வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இன்னைக்கு ஒரு பயிற்சி வந்திருக்காங்க, கொஞ்சம் பேர் தான் உள்ள போய் பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க, வருவாங்க. அவங்க என்னென்னலாம் சொல்ல போறாங்க பார்ப்போம். நான் 20 வயசுல என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன், 20 வயசுல என்ன பேசினேன், என்னுடைய குரல் எப்படி இருந்தது? 83 வயசு, இதுல இருந்து 63 வயசு உள்ள, 63 வயசுக்கு முன்னாடி நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன், என்ன பேசினேன், எப்படி பேசினேன், நீ ட்ரை பண்ணு, உன்னால முடியும். அதே குரல் உனக்கு வரும்.
20 வயசுல நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து இந்த நேரத்துக்கு நீங்க வெளியே விளையாட போயிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இந்த நேரத்துல நான் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து விளையாட போயிருக்கலாம், ரைட். 20 வயசுல நான் என்ன வேலை செஞ்சேன், என்ன வேலை, ஏதாச்சும் வேலை பார்த்திருப்பேன்ல, என்ன வேலை செஞ்சேன்?
காலேஜ்ல எது ஒர்க் பண்றீங்க?
சரி, அப்போ என்னுடைய ட்ரெஸ் போக்குவரத்தெல்லாம் எப்படி இருந்தது?
கொஞ்சம் பழைய ட்ரெஸ் மாதிரி போடுவீங்க, ஆனா நீட்டா வந்துருது.
நான் கோயம்புத்தூர்ல நீ காலேஜ்ன்னு சொல்ற இல்லையா, அது இந்த ITI, அதுல நான் அங்க கோயம்புத்தூர்ல பெரியது, ரொம்ப பெருசு, அங்க வேலை செய்யறேன். ரைட். நான் 20 வயசுல எப்படி பேசியிருப்பேன்? ஏதாச்சும் பேசலாம்.
ரொம்ப வாய்ஸ் வந்து ரைஸ் பண்ணி பேசுவீங்க. நான்லாம் இன்னைக்கு வர முடியாது, நான் இன்னைக்கு ஊருக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆஷா பேசுவீங்க.
ஓ, நான்லாம் வர முடியாது, நான் ஏதோ ஊருக்கு போறேன் அந்த மாதிரி பேசுறேன்னா, ரைட், நல்லா சத்தம் போட்டு பேசுறேன், யாரோ கூப்பிடுறாங்க, நான் எல்லாம் வர முடியாது, ஊருக்கு போறேன்.
ஆஹ் ரொம்ப வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசுவீங்க. ம் ம்
சரி, ரைட். சக்திவேலன் ஒருத்தர் இங்க எங்கேயோ இருக்காரு. அவர் மேல் சட்டப்பையில எவ்வளவு பணம் வச்சிருக்காரு?
50 ரூபாய்
சரி, அவர் சொல்லு
இந்த இருக்காங்க.
சக்திவேல் அந்த பணத்தை எடுத்தாரு. யாரோ ஒருத்தர் சக்திவேலன் கேட்டேன், அவர் பையில என்ன வச்சிருக்குன்னு கேட்டேன். போதும். சரி, ஓகே. அவரு என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காரு?
கிரீன் கலர் சட்டை போட்டிருக்காங்க, பிளாக் கலர் பேண்ட் போட்டிருக்காங்க.
பிளாக் கலர் பேண்டா?
ம்.
நீங்க சேர்ல உட்கார்ந்து இடத்துக்கு வாங்க. ஐயா, இன்னைக்கு ஆழ்மன பயிற்சி நடந்தது. அந்த ஆழ்மன பயிற்சியில சைனி அவங்க பயிற்சி முடிச்சு வந்தாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட நான் கேட்டேன். எனக்கு வந்து 83 வயசு. என்னுடைய பிறந்த தேதி 26/10/42, 26/10/1942. உங்க மனசுல என்ன தோணுது? நான் 20 வருஷத்துக்கு முன்னால எப்படி இருந்தேன்னு எப்படி தோணுது சொல்லுங்க.
எனக்கு அது வந்துட்டு பிக்சர்ஸ் மூலம் ரிலேட்டட் ஆச்சு. நீங்க இப்படி இருந்தீங்க, இது மாதிரி காலேஜ்ல ஒர்க் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு பிக்சர்ஸ் காட்டுச்சு. அதை வச்சுதான் சொன்னேன்.
நான் காலேஜில் வேலை செஞ்ச மாதிரி காட்டுது. கோயம்புத்தூர்ல ITI industrial institute college தான் கிட்டத்தட்ட. அங்க நான் வேலை செய்யறேன். அங்க நான் காலேஜில் வேலை செய்யறேன்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? எந்த மாதிரி?
எனக்கு டீச்சர் இருக்கிற மாதிரி ரெப்ரசன்ட் ஆச்சு.
டீச்சர் தான்.
ஆனா ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற மாதிரி இல்லை, ஃபுல்லா பெரிய பெரிய ஆளா இருக்கிற மாதிரி எனக்கு
ஆமா, அது யாருன்னா, வார் நடக்குது, பையங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல, மிலிட்ரியில இருக்கக்கூடிய ஆட்க என்கிட்ட வந்திருக்காங்க. எனக்கு வயசு 20. அந்த 20 வயசுல மிலிட்ரியில இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட 40 வயசு, 45 வயசு, 35 வயசுக்கு மேல உள்ளவங்க கிட்ட தான் நான் சொல்லிக் கொடுக்குறேன். எனக்கு வயசு 20. இந்த குழந்தை சொல்றது கரெக்ட் தான். இதுதான் ஐயா உங்களுடைய ஆழ்மை. கடந்த காலத்தை காட்டும், நிகழ்காலத்தை காட்டும், எதிர்காலத்தையும் காட்டும். கடந்த காலத்தை சொல்றீங்க, ரைட். இப்போ அதுக்கு நடுவுல சக்திவேலுங்கிறவர் இங்க எங்கேயோ இருக்காரு. அவர் மேல் பையில எவ்வளவு பணம் வச்சிருக்காருன்னு கேட்டேன். அது 50 ரூபான்னு உங்களால எப்படி சொல்ல முடிஞ்சது?
அது வந்துட்டு எனக்கு டக்குன்னு அது மைண்ட்ல வந்துச்சு 50 ரூபான்னு சொல்லி.
பாருங்க, கடந்த காலம் நான் 20வது வயசுல என்ன செஞ்சேன் அதை சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால இங்க சக்திவேலுங்கிறவர் வந்து உட்கார்ந்தார். பையில மேப்பையில 50 ரூபா வச்சிருந்தாரு. அற்புதமா சொன்ன நிகழ்காலம். இப்போ நான் 20 வயசுல எப்படி பேசியிருப்பேன், எப்படி ட்ரெஸ் பண்ணியிருப்பேன், அதெல்லாம் நல்லா சொன்னாங்க. நான் நிறைய அதிகாரமா பேசுவேன், நீட்டா ட்ரெஸ் பண்ணுவேன், அதெல்லாம் செஞ்சோம். கடந்த காலத்துல பேய்களுடன் பேசுறது, இந்த முனிவர்களுடன் பேசுறது, இறந்தவர்களுடன் பேசுறது, இப்படியெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறோம். நானே நிறைய அனுபவிச்சிருக்கிறேன். இறந்தவர்களுடன் தாராளமா பேசலாம். ஆழ்மனத்துல நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்க, கடந்த காலத்துல நான் என்ன செஞ்சேன், என்ன ஏதுன்னு இவங்க சொன்னாங்க. இப்போ இந்த நேரத்துல நிகழ்காலத்துல ஒருத்தர் வந்து உட்கார்ந்தார். அவர்கிட்ட பையில என்ன இருக்கு கரெக்டா கேட்டு அவங்க செஞ்சுட்டாங்க. நான் எதிர்காலத்துல என்ன செய்வேன்னு உனக்கு தோணுது?
இந்த கிளாஸ் தான் அடுத்து செய்யணும்.
அப்படியா? நான் எதிர்காலத்துல இந்த கிளாஸ்களை நிறைய நடத்தணும்னு தோணுதா?
ம்.
ரைட், சந்தோஷம். இந்த ஆழ்மனங்கள் ஏன் பாருங்க, ஒவ்வொருத்தருடைய ஆழ்மனங்களும் வித்தியாசமா இருக்கும். இந்த சைனிங்கிறவங்க, நான் 20 வயசுல எப்படி இருந்தேன், என்னுடைய குரல் எப்படி இருந்தது, என்னுடைய ட்ரெஸ் எப்படி இருந்தது, இந்த கடந்த காலத்தை சொன்னாங்க. இப்போ இன்னைக்கு இப்போ இன்னொரு சக்திவேலுங்கிற ஒரு யாரோ இருக்கிறாரு, அவர் மேப்பையில என்ன வச்சிருக்காருன்னு கேட்டோம், 50 ரூபா. அங்க எந்திரிச்சு போய் அவங்கள தொட்டு 50 rupees சொன்னார். கடந்த காலம், நிகழ்காலம். எதிர்காலத்துல நான் என்ன செய்வேன்னு கேட்டேன். எதிர்காலத்தில் நீங்க ஆழ்மன பயிற்சியெல்லாம் தொடர்வீங்க நிச்சயமா. என்னுடைய குறிக்கோள் அதுதான். எனக்கு இப்ப படிக்கிற மாணவர்களை உலக லெவல்ல கொண்டு வரணும், சாதனையாளராக்கணும் தான் என்னுடைய ஒரே குறிக்கோள். இந்த சைனி சொல்றது நிச்சயமா உண்மை. இதே சைனிய உலக அளவுல யாரு இப்படி வந்து நின்ன உடனே இவர் என்ன வேலை பார்க்கிறார், இவர் நல்லவரா கெட்டவரா, எந்த நாட்டுல சொல்ல வச்சிருவேன். ஆழ்மனம் அப்படியெல்லாம் சொல்லு, இதெல்லாம் உணர்த்தும் காட்டும். அப்பேற்பட்ட பயிற்சி இந்த ஆழ்மன பயிற்சி. வர்ற 24, 25, 26, 27, 28 இந்த பயிற்சி நடத்துறோம். இதை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கிடணும், அதிகமாக படிக்கணும், தோல்விகளை வெற்றிகளால் ஆக்கணும். கடந்த காலத்தில் நம்ம என்ன செய்யணும், வருங்காலத்தில் என்ன செய்ய போறோம், தோல்விகளுக்கு என்ன காரணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். நீங்க வந்து இந்த பயிற்சியில முயற்சி எடுத்து படிச்சாதான் ஜெயிக்கலாம். தெளிவா ஜெயிக்கலாம். சும்மா பயிற்சி 5 நாள் வந்து அட்டன் பண்ணோம், நம்ம ஜெயிச்சிட்டோம் உங்களால ஜெயிக்க முடியாது. முயற்சி எடுக்கணும், நம்ம அந்த குறிக்கோளை அடையணும், அந்த ஒரு லட்சியம் இருந்தால்தான் உங்களால சாதிக்க முடியும். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.